பேரருளால் அவன் நம் மீது கடமையாக்கி இருக்கின்ற ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலும், அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பேர் ஆவலோடும் நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த ஒரு எச்சரிக்கை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஏராளமான வழிகாட்டுதலை அல்லாஹுவின் புறத்திலிருந்து நமக்கு வழிகாட்டினார்கள். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடாத பல்வேறு காரியங்களை நமக்கு தடை விதித்தார்கள். அந்த தடை விதித்த விஷயங்களில் பல செய்திகளை நாம் மறந்தவர்களாகவோ அல்லது அதை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பதிலே கொஞ்சம் சோர்வான நிலையோ ஏற்பட்டு விடுகிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். நான் உங்களுக்கு எதை அனுமதித்தோனோ அதை நீங்கள் செய்யுங்கள். எதை அது சொல்லும் பொழுது கூட எந்த அளவுக்கு சொல்றாங்க, எதை நான் உங்களுக்கு அனுமதித்தோனோ அதை இயன்ற வரைக்கும் நீங்கள் நடைமுறைப்படுத்த முயற்சி செய்யுங்கள். நான் எதிலிருந்து உங்களை தடுத்தேனோ அதை விட்டு நீங்கள் முழுமையாக விலகி விடுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எச்சரிக்கை, அல்லாஹ்வின் தூதர் நமக்கு எதை தடுத்தார்களோ அதை செய்யாமல் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்ற கட்டளையை நமக்கு பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த செய்தியிலே மிக முக்கியமான ஒரு செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் எதையெல்லாம் தடை செய்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது பல நேரங்களில் பல்வேறு செய்திகளை நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில பொய் பேசக்கூடாது, திருட்டுல ஈடுபடக்கூடாது, விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, இப்படியான பல்வேறு பாவங்களை தீமைகளை அல்லாஹ்வின் தூதர் எச்சரித்த பல செய்திகளை நாம் அறிந்திருக்கிறோம். அதிலிருந்து ஓரளவுக்கு நாம் விலகி நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்கிறோம். அதிலே மிக முக்கியமான ஒரு செய்தி, இறைவன் நமக்கு அதை தடை செய்ததை போன்றே நமக்கு எச்சரிக்கிறார்கள். முஸ்லிமிலே 5004வது செய்தியாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லா யஹில்லு லி மூமினி ஐ யஹுசுர அஹாஹு ஃபௌக சலாசின் ஐயாமின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற இந்த செய்தியை பாருங்கள். எந்த ஒரு மூமினுக்கும் தன்னுடைய சகோதரனிடத்திலே 3 நாட்களுக்கு மேலாக பேசாமல் இருப்பதற்கு அனுமதியே இல்லை. அனுமதியே கிடையாது, சான்ஸே கிடையாது, சாய்ஸே கிடையாது என்று சொல்ற அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கட்டளையாகவே பிறப்பிக்கிறார்கள். எந்த ஒரு மூமினுக்கும் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் நம்பி இருக்கிறார்களோ, இறைவனை யார் ஏற்று இந்த உலகத்திலே வழிபடுகிறார்களோ அப்படிப்பட்ட மூமின்களுக்கு கட்டளையிடுகிறார்கள், எந்த தன் சகோதரனிடத்திலும் 3 நாட்களுக்கு மேலாக பேசாமல் இருப்பதற்கு உங்களுக்கு அனுமதியே கிடையாது.
நம்முடைய வாழ்க்கை நீங்க சிந்திச்சு பாருங்க. எத்தனையோ நபர்களிடத்துல, எத்தனையோ உறவுகளிடத்துல, எத்தனையோ தெரிந்தவர்களிடத்துல நம்முடைய வாழ்க்கையில எத்தனை சங்கடங்கள், சச்சரவுகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் ஏற்படுகிற நிகழ்வு நேரங்களில் நாம் எத்தனை நாட்கள் ஆனாலும் கூட பேசாமல் இருக்கிறோம். நம் வாழ்க்கையில எப்படி தடை அனுமதியே இல்லை, உங்களுக்கு சாய்ஸே கிடையாது என்ற அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு எச்சரிக்கிறார்கள். ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில இதை கடைபிடிப்பதற்காக வேண்டி முயற்சிக்கிறோமா? மனித இயல்பு என்னவென்றால், பிறர் இடத்துல நமக்கு ஒரு மனசங்கடம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த சங்கடங்களை அவர்களாக வந்து தீர்த்தா மட்டும்தான் தீர்ப்போம். நாம எந்த இடத்திலும் இறங்கி போக மாட்டோம். ஏன் போக மாட்டோம்? நம்ம இறங்கி போனா நமக்கு ஒரு பிரஸ்டேஜ் குறைவாக. சைத்தான் நம்முடைய உள்ளத்துல ஏற்படுத்துகிற வஸ்வாஸ் என்ன? நானா தப்பு பண்ணேன், நானா இப்ப பிழையை செஞ்சேன், நானா குற்றம் இழைத்தேன், அவன் தானே அநியாயம் பண்ணா, அவனா வந்து என்கிட்ட பேசட்டும், அவனா வந்து என்கிட்ட சலான் சொல்லட்டும், அவனா வந்து இடத்துல பழகட்டும், நானாக அவனிடத்திலே பழக வேண்டும், நானாக சலாம் சொல்ல வேண்டும், நானாக உறவை பாராட்ட வேண்டும் என்ற எண்ணத்தை சைத்தான் நம்ம வாழ்க்கையில பெரும்பாலும் ஏற்படுத்தவே மாட்டான். ஏன் ஏற்படுத்த மாட்டான்? அவன் ஏற்படுத்தாம இருந்தா மட்டும்தான் நமக்கு நன்மை எடுத்துக்கிட்டே இருக்க முடியும். நம்முடைய தீமைகள் அதிகரிச்சுக்கிட்டே போகணும்னு நினைப்பான். அவர்கள் மீது தேவையில்லாத குரோதங்களையும், தேவையில்லாத தவறான சிந்தனைகளையும், தேவையில்லாத பழிச்சொற்களையும் ஏதாவது பேச வைத்து அவர்களுக்கும் நமக்கும் இடையே மனசங்கடங்களை அதிகரித்துக் கொண்டே போவான். சைத்தானுடைய வேலை அதுதான். ஏன்னா எப்படியாவது நம்ம அமலை கெடுக்கணும், எப்படியாவது நம்ம நன்மையை குறைக்கணும், எப்படியாவது இறையின்மையிலிருந்து நம்ம தூரமாகணும். அவனுடைய சபதம், அவனுடைய டார்கெட்டு, அவனுடைய வேலை எல்லாமே நாம் நம்முடைய நன்மைகளை இழக்க செய்வது மட்டுமே அவனுடைய டார்கெட். நம்ம வாழ்க்கையில் நீங்க சிந்திச்சு பாருங்க, எத்தனை பேரிடத்துல நாம் சங்கடம் ஏற்பட்டிருக்கோம். அந்த சங்கடமான விவகாரங்களில் நாம் முந்தி சலாமாவது குறைஞ்சபட்சம் சொல்லி இருக்கிறோம். நாம் சலாம் சொல்லிட்டோம், நாம பேசிட்டோம், அதுக்கு பிறகு அவர் பேசாம முகம் திருப்பிட்டு போறாருன்னா அவருக்கும் அல்லாவுக்கும் உள்ளது, அவ்வளவுதான். நானாக அதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? சலாம் சொல்லலாம், நல்லா இருக்கீங்களான்னு கேட்கலாம், வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடலாம், ஒரு சாயா வாங்கி கொடுக்கலாம், ஏதாவது என்னென்ன முடிந்த அளவிற்கு மனசங்கடம் இல்லாம அவருக்கும் எனக்கும் இடையே உறவுகள் அத்து போகாத அளவுக்கு எந்த அளவுக்கு முயற்சி செய்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு நான் முயற்சி சொல்வதற்கு முயற்சி பண்றேன். அதுக்கு மீறி அவர் என்கிட்ட பேசாம போறார், அதுக்கு மீறி என்கிட்ட முகம் கொடுக்காம போறார், அதை மீறி அவர் என்னத்துல கோபமா போறாருன்னா நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனால் குறைஞ்சபட்சமாக அவரை பார்த்து சலாம் சொல்லுகிற விவகாரங்களிலேயாவது நாம் இறங்கி போகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை என்ன? 3 நாட்களுக்கு மேலாக உங்களுக்கு பேசாம இருப்பது அனுமதி கிடையாது. எவ்வளவு பிரச்சனை வரட்டும், குடும்ப விவகாரங்களிலே, நட்பு வட்டாரங்களிலே, உறவுகளுக்கு இடையிலே, தெரிஞ்சவங்களுக்கு இடையே ஏதாவது ஒரு சங்கடம் வரதான் செய்யும். வராமல் வாழ்வதா இருந்தால் நம்ம மலக்கு இல்லை.
நம்ம மலக்கா எந்த சங்கடமும் வராம இருக்கும்? நாம மனுஷன் தான். மனைவி கிட்ட வரும், கணவன் கிட்ட வரும், குடும்பத்துல வரும், உறவு கிட்ட வரும், அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்கிட்ட வரும், தெரிஞ்சவங்கள்ட்ட வரும், எல்லா இடத்துலயும் பிரச்சனை வரும். பிரச்சனை வர்ற நேரங்கள்ல ஒரு நாள் கொஞ்சம் கோபமா இருந்துக்கலாம், கொஞ்சம் சூடா இருக்கும், உடனே இறங்க முடியாதுதான், வாய்ப்பு கம்மி தான், எடுத்து எடுப்புல உடனே பேசுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இல்லை. சரி, கொஞ்சம் 3 நாள் ஒரு நாள் இருங்க, ரெண்டாவது நாள் கொஞ்சம் சூடு குறையும், கொஞ்சம் நம்முடைய சாந்தமாகணும். ரெண்டாவது நாளும் பேசவே முடியாத ஒரு சூழ்நிலை வருதா, பக்கத்துல இருக்காரு, நம்மளை தாண்டி தான் போறாரு, நம்மளை பாக்குற சூழ்நிலை தான் ஏற்படுது. மூணாவது நாள் பாக்குறோம், மூணாவது நாளும் நம்ம கடந்து போகிற நிலை ஏற்படும் பொழுது குறைஞ்சபட்சம் அவரிடத்தை ரொம்ப விராவரியாக பழைய மாதிரி உறவுகளை மெயின்டைன் பண்ணுகிற வாய்ப்பு இல்லாட்டாலும் கூட அவரை வெறுத்து ஒதுக்காத அளவுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்ற சொல்லையாவது சொல்லி கடக்கிறோமா? அப்படியே உங்களுடைய மன ஓட்டங்களில உங்களுடைய கண் முன்னாடி நீங்க சிந்திச்சு பாருங்க, நமக்கு எத்தனை பேர் அநியாயம் பண்ணிருப்பாங்க, எத்தனை பேர் அக்கிரமமா நடந்திருப்பாங்க, நம்மளை பத்தி தவறா பேசியிருப்பாங்க, நமக்கு சங்கடங்கள் நிறைய ஏற்படுத்தியிருப்பாங்க. அவர்களுடைய விவகாரங்களில் நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது? ஆனால் இது ஏன் வர வேண்டும்? ஒரு மனிதனுக்கு இது சீக்கிரம் வராது, ஆனால் மூமின்களுக்கு அது அழகில்லைன்னு அல்லாஹ் சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது வாய்ப்பு கிடையாது. மூமினாக இருக்கிறேன் என்று சொன்னால் நம் வாழ்க்கையில் இந்த மாற்றத்தை உண்டாகியே ஆக வேண்டும். மரண வீடுகளா கூட இருக்கட்டுமே, மௌத்தா போற வீடுகள்ல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற செய்தி என்ன? கவலையா இருக்கலாம், துக்கமா இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம், யாரு உங்களுடைய உறவுகள்ல மௌத்தா போனாலும் சரி, 3 நாட்களுக்கு மேலாக துக்கம் என்பது கிடையாது. ஒரே ஒரு ஆளுக்கு மட்டுமே விதிவிலக்கு. கணவன் இறந்து விட்டால் மனைவிக்கு மட்டும் இத்தா காலம் என்று சொல்லி 4 மாதம் 10 நாட்கள் மனைவிக்கு மட்டுமே அல்லாஹ் இந்த விதிவிலக்கை தருகிறான். வேற யாருக்குமே மத்த துக்கத்தை அனுபவிச்சிருக்கிறதெல்லாம் 3 நாளைக்கு மேல அனுமதியே கிடையாது. தாயா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், வேற வேற உறவுகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி 3 நாள் தான். கணவன் இறந்துட்டா மட்டும்தான் மனைவிக்கு அல்லாஹ் விதிவிலக்கு தருகிறான். அப்ப ஏன் இந்த விஷயத்தை அல்லாஹ்வின் தூதரவர்கள் இவ்வளவு பெரிய செய்தியாக நம் உள்ளத்திலே முன்னிறுத்துகிறார் என்று சொன்னால், மனித உள்ளம் இதை நோக்கித்தான் ஓடும். அந்த சிந்தனையை அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பக்கம், இறைவனுடைய கட்டளையின் பேரிலே, மறுமையினுடைய அச்சத்தின் பேரிலே ஒரு மூமினாக இருக்கக்கூடிய நம்முடைய உள்ளங்களில் அப்படிப்பட்ட சங்கடம் ஏற்பட்டு என்றால் 3 நாளைக்கு நீங்க கவலையா இருங்க, 3 நாளைக்கு சங்கடமா இருங்க, 3 நாளைக்குள்ள பேசாம இருங்க, 3 நாள் கடந்து விட்டால் எப்படியாவது அவரிடத்திலே சலாம் சொல்லி பேசுகிற பழக்கத்தை உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் மூமினுக்கான அழகு. இதை செய்யவில்லை என்றால் என் வாழ்க்கையில மூமினுடைய குறைகளில் ஏதோ ஒரு விஷயத்தை நாம் குறைத்துக் கொண்டே வருகிறேன் அர்த்தம். நீங்கள் வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய நிகழ்வு, பல நேரங்கள் நாம் கேள்விப்பட்ட செய்தி, அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையில மறக்க முடியாத, அவர்கள் வாழ்க்கையில அது போன்ற ஒரு சங்கடம் ஏற்பட்டு இடிந்து அமர்ந்ததில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையில ஒரு பெரும் கவலை கொண்ட ஒரு நாட்கள் எதுவென்றால், தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அவதூறு சம்பவம்.
நம் வாழ்க்கை, நம்ம குடும்பத்துல யாருக்கு அப்படிப்பட்ட ஒரு செய்தி ஏற்பட்டாலும் கூட நம்மளால் ஜீர்ணிக்கவே முடியாது. யாருமே அதை நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் அவர்களுடைய மனைவியாக இருக்கிறார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகளாக இருக்கிறார். இருவரும் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்திலே உள்ளவர்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? அல்லாஹ்வின் தூதரோடு தோள் கொடுத்த, ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட, இஸ்லாத்துக்காக கடுமையாக உழைத்த, பொருளாதாரத்தை தியாகம் செய்த, அல்லாஹ்வின் தூதருக்கு மிகவும் நேசத்திற்கு ஒரு நபி தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவருடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்ததன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கும் சம்பந்தி என்ற ஒரு உறவு ஏற்படுகிறது. நண்பராக இருந்தவர்கள், ஊருக்காரராக இருந்தவர்கள், உறவுக்காரராக இருந்தவர்கள், பிறகு மிக நெருக்கமான ஒரு உறவுக்கு அல்லாஹ் கொண்டு செல்கிறார். அப்படிப்பட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகளான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு போருக்கு போயிட்டு வராங்க. எவ்வளவு பெரிய உருக்கமான ஒரு செய்தி பாருங்கள். போர்க்களத்துக்கு போயிட்டு வருகிற நேரங்களில் எல்லாரும் சில நேரங்கள்ல இழற்பாகுவாங்க, ரெஸ்ட் எடுப்பாங்க. அப்படி ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னடியாக புறப்பட்டு போயிடுறாங்க. அப்ப அந்த கூட்டத்துல வந்தவங்க, போர் முடிச்சிட்டு வந்தவங்க எல்லாம் முன்கூட்டியே போயிடுறாங்க. இவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒட்டகத்துக்கு மேல ஒரு குடுவை மாதிரி, ஒரு வீடு மாதிரியான ஒரு செட்டப்ல, பல்லாக்குன்றா நமக்கு புரிகிறதுன்னு சொன்னா ஒரு பல்லாக்குன்னு சொல்லலாம். நம்ம மேல 2 பேர் புடிச்சு 4 பேர் தூக்கிட்டு போவாங்க. மேல ஒரு அப்படியே ஒரு அறை மாதிரி கட்டி வச்சிருப்பாங்கல்ல, அது மாதிரி ஒட்டகத்துக்கு மேல ஒரு குழு, ஒரு அறை மாதிரியான ஒரு செட்டப்ல இருக்கிறது. அதற்குள்ளே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் அமர்ந்து வருவாங்க. யாருமே அவங்களை ஓப்பனா பார்க்க மாட்டாங்க, வெளிப்படையாக மற்ற பெண்களை பார்ப்பதை போல பார்க்க இயலாது. அப்படி உட்கார்ந்து இருப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு ரெஸ்ட் எடுக்க போன அவங்க என்ன செய்யறாங்க, இயற்கை தேவைக்காக வேண்டி வெளியே போறாங்க. வெளியே போயிட்டு வருகிற நேரங்களில் தாமதமாயிடுது. இந்த கூட்டத்தை என்ன செய்யறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க ஒட்டகத்து மேலதான் உட்கார்ந்து இருப்பாங்கன்னு தெரிஞ்சு, எந்த அளவுக்குன்னா அவங்க ரொம்ப கொஞ்சம் மெலிசா வேற அந்த நேரத்துல இருப்பாங்க, அவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டகத்தை அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்க திடுதிப்புன்னு திருப்பி வந்து பார்த்தா அந்த கூட்டத்துல யாருமே காணோம், ஒட்டகத்தையும் காணோம், எல்லாரும் புறப்பட்டு போயிட்டாங்க. இயற்கை தேவையை முடிச்சுட்டு வந்து பாக்குறாங்க, அவங்க எல்லாரும் காலி, எல்லாரும் போயிட்டாங்கன்னு அவங்களுக்கு ஒரு பெரிய பதட்டம் திடுக்குன்னு இருக்கிறது. இன்னும் கேட்டா அவங்க உட்கார்ந்து இருந்த அந்த இடத்துலதான், எங்க ஒட்டகம் உட்கார்ந்து இருந்துச்சோ அந்த இடத்துலதான் அவங்க கழுத்துல ஒரு மாலை போட்டிருந்தாங்க. அந்த மாலையை கூட இரவு வாங்கிட்டு வந்த மாலை அது மிஸ் ஆயிடுச்சு. இவங்க அந்த பதட்டத்துல வேற தேடிக்கிட்டு தாமதம் ஆகி போச்சு. இயற்கை தேவையை முடிச்சு விட்டு மாலையை காணமேன்னு தேடி தேடி பாக்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. வர்றதுக்கு தாமதமாகுது, எல்லாரும் போயிட்டாங்க. வந்து பார்த்தா ஒட்டகம் எங்க உட்கார்ந்துருச்சு, அந்த இடத்துலதான் மாலை இருக்கு.
இவங்களுக்கு தெரியல. ஏன்னா இவங்க பொருளா இருந்தா கூட பரவாயில்ல, இரவல வர வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு பெரும் பதட்டத்தில் அவர்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிற நேரத்திலேயே அவர்களை பற்றியான தவறான ஒரு செய்தி யார் வழியாக பரப்பப்படுகிறது என்று சொன்னால், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட வேலை செய்த, அவரால் பராமரிக்கப்பட்ட பணியாளராக இருந்த மிஸ்தர் என்று சொல்லுகிற ஒரு மனிதர் வழியாக அவங்களை பற்றியான ஒரு அவதூறு செய்தி ஊர் முழுக்க பரவ ஆரம்பிக்கிறது. எவ்வளவு பெரிய தாக்கத்தை அல்லாஹ்வின் தூதருடைய உள்ளத்தில் ஏற்படுத்தும் தன் மனைவியை பற்றி, அதுவும் யார், ஒட்டுமொத்த மூமின்களுடைய தாயாக இருக்கிற அந்த அம்மாவை பற்றி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியை பற்றி, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவருடைய மகளை பற்றியான ஒரு செய்தி ஊர் முழுக்க பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆனா இவங்களுக்கு ஏறக்குறைய எத்தனை நாட்கள் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் பல மாதங்கள் கடந்து போகிற நேரங்கள் தான் அவங்களுக்கு. ஒரு மாதம், ஒரு மாச காலத்துக்கு பிறகுதான் அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு முழுமையான செய்தியே அவங்களுக்கு கிடைக்குது. இவங்க என்ன இங்க இருந்து ஊருக்கு போனாங்கல்ல, ஊருக்குள்ள போனவனே உடம்பு முடியாம போயிடுச்சு, காய்ச்சலா படுத்துட்டாங்க, சரியான செய்தி அவங்களுக்கு கிடைக்கல, அதனால அவங்களுக்கு இப்படி அவதூறு பரவனது கொண்டது, ஊர் முழுக்க தப்பும் தவறுமா பேசுனது, அதையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாச காலத்துக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒரு மாசம் கழிச்சுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவர்களை பற்றியான ஒரு அவதூறு செய்தி பரவிக்கிட்டு இருக்கின்றது தெரியும். அது யார் வழியா தெரியுது? இந்த மிஸ்தகுடைய தாயார் வழியாக தான் தெரிகிறது. ஒருமுறை மிஸ்தக் அவர்களுடைய தாயாரும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இயற்கை தேவையை முடிச்சுக்கிட்டு வராங்க. வர நேரத்துல ஒரு கல் இடறி மிஸ்தகுடைய தாயார் தடுமாறி நிக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க போய் அவங்களை புடிச்சு நிப்பாட்டுறாங்க. அப்ப சொல்றாங்க, மிஸ்தக் நாசமாக போகட்டும்ன்றாங்க. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேக்குறாங்க, என்ன மிஸ்தக போய் நாசமா போட்டுன்னு சொல்றீங்க? ஆரம்ப காலத்திலே பதில் களத்திலே போர்க்களத்திலே கலந்து கொண்ட ஒரு மனிதர், அவரை பற்றியா நாசமா போட்டுன்னு சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. ஆம், அவரை பற்றி தான் சொல்லுகிறேன். ஏன் சொல்லுகிறேன்? உங்களை பற்றியான தவறான செய்தியை ஊர் முழுக்க பரவுவதற்கான காரணம் இந்த மிஸ்தகு தான். இவர்தான் அபூபக்கர் சித்திக்குடைய பணியாளராக வேலை செய்கிறார். அது வரைக்கும் ஏறக்குறைய ஒரு மாச நெருக்கம் வரைக்கும் ஆயிஷா அவங்களுக்கு இந்த செய்தி தெரியவே தெரியாது. இந்த செய்தியை கேள்விப்பட்டு விட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த இரவு முழுக்க தூங்காமல் அழுது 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 அவருடைய கண்களிலே கண்ணீர் வற்றி போகிற அளவுக்கு அழுது கொண்டே இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய கவலைக்கு உள்ளாகிறார்கள். ஏறக்குறைய தன் கணவன் ஒரு மாத காலம் தன் மனைவியை பற்றியான செய்தியை மனைவியிடத்துல சொல்லாமலே இருந்திருக்கிறாங்க.
நம்ம அப்படி இருப்போமா? ஒரு செய்தி நம்ம கிட்ட வந்து கிடைச்சிருச்சுன்னா உடனே அதை விசாரிச்சு என்ன பண்றோம், உண்டு பண்றோம், ஏறு பண்றோம், நீ எப்படிப்பட்ட ஆளு என்ன தெரியாதா? ஒரு போனு கொஞ்ச நேரம், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் யார்கிட்டயாவது கொஞ்ச நேரம் உறவுகாரங்கிட்ட பேசிட்டா என்ன ரொம்ப நேரம் போன் பேசுற, யார்கிட்ட பேசுற, எதுக்காக பேசுற அப்படின்ற ஒரு ஃபீலிங் நம்மையே அறியாமல் உள்ளத்திலே வருகிறது. இவரை பற்றியான செய்தி ஊர் முழுக்க பரவுகிறது. ஒரு மாத காலம் அல்லாஹ்வின் தூதர்கள் சபரோடு பொறுமையோடு இருந்திருக்கிறார். தன் மனைவியை பற்றியான நல்ல செய்தி அவருடைய உள்ளத்திலே ஆழமாக இருந்துடைய விளைவு, அல்லாஹ்வை பற்றியான அச்சம் அவருடைய உள்ளத்திலே இருந்தவுடைய விளைவு. இதுவெல்லாம் முடிந்து உடல்நிலை சரியாகி நிதான நிலைக்கு வந்த பிறகு அவர்கள் போய் தன் மனைவிடத்துல சொன்ன வார்த்தை தெரியுங்களா? ஆயிஷாவே, நீ தவறு செய்திருந்தால், தப்பிழைத்திருந்தால் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள். நீ உண்மையாளராக இருந்தால் அல்லாஹ் உன் விஷயத்திலே வகையை இறக்கி சத்தியத்தை இறக்கி உண்மைப்படுத்துவான் என்று தன் மனைவியை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நம்மளாலேயே ஜீர்ணிக்க முடியலையே, நம்முடைய தாயான அவர்கள் மீது இப்படிப்பட்ட ஒரு செய்தியை சொல்வதற்கு அவர்களுக்கு எப்படி மனசு வந்திருக்கும்? அந்த சூழ்நிலைகள்லாம் எப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்கும்? இப்படியான ஒரு நிலை இருக்கிற நேரத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறார்கள். என் மகளை பற்றியான ஒரு அவதூறை பரப்பிய இந்த மனிதனுக்கு இனிமேல் என் வாழ்நாளில் எந்த உதவியும் செய்யவே மாட்டேன் என்று அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறார். அதுக்கு பிறகு அல்லாஹ் வசனத்தை இறக்கி அவங்க கரெக்டானவங்க, உண்மையானவங்க, நேர்மையானவங்க அல்லாஹ் நமக்கு பின்னாடி அவங்களை பற்றியான செய்தியை தெளிவுபடுத்திட்டான். நிறைய அவதூறு சொன்னா என்ன தண்டனை, அவதூறு கல்யாணம் ஆனவங்க மேல சொன்னா என்ன தண்டனை, விபச்சாரம் வந்து திருமணம் பண்ணவங்க செஞ்சா என்ன தண்டனை, திருமணம் பண்ணவங்க செஞ்சா என்ன தண்டனை, இப்படி நிறைய சட்டங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 24 அத்தியாயத்துல நமக்கு நிறைய விஷயத்தை அவர்களுக்கு இந்த செய்திக்கு பிறகுதான் நிறைய சட்டங்களை அனுப்பப்பட்டுச்சு. எல்லாத்தையும் அல்லாஹ் விலாவரியா நமக்கு சொல்லியிருக்கான்னு வைங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு செய்தி கேள்விப்பட்ட உடனே உள்ளத்துல ஒரு கடுமையான கோபம் ஏற்பட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபம் ஒரு முடிவெடுக்கிறார். அல்லாஹ் மீது ஆணையிட்டு என் மகள் விஷயத்திலே வரமை மீறி உனக்கு உதவியே செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்கிறார். அவர் விஷயத்தில் அல்லாஹ் வசனத்தை இறக்கிறான் பாருங்க. ஒரு மன ரீதியாக மனித ரீதியாக இந்த முடிவெடுத்தால் யாராவது தப்புன்னு சொல்லுவோமா? நான் போடா, இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டான், உந்த வீட்டுக்கே ரெண்டகம் செஞ்சுட்டான், அநியாயம் பண்ணிட்டான், அக்கிரமம் பண்ணிட்டான், இப்படிப்பட்ட மனுஷங்களாம் எவனும் மதிக்க கூடாது, யாரும் பேசக்கூடாது, ஊரை விட்டே விலக்கி வைக்கணும், இவனுக்கெல்லாம் எவனும் ஒரு வேளை சோறு போடக்கூடாது, பிச்சை எடுக்க விடணும், என்னெல்லாம் கோவம் வருதோ அத்தனையும் நம்ம செய்வோம். நம் உள்ளத்தில் அவ்வளவு கோபம் ரணம் ஏறும். இந்த சத்தியத்தை செஞ்சவனே அல்லாஹ் இறக்கிற வசனத்தை பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 24வது அத்தியாயத்தினுடைய 22வது வசனத்தில் சொல்கிறார். அதை நீட்டா பட்டியலிடுகிறான். உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் அல்லாஹ்வின் பாதையிலே ஹிஜ்ரத் செய்தோருக்கும் உதவ மாட்டோம் என்று செல்வமும் வசதியும் உடையோர் சத்தியம் செய்ய வேண்டாம்.
ஏழைகளுக்கும் அல்லாஹ் எப்படியான வசதி பண்ற பாருங்க, உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் அல்லாஹ்வின் பாதையிலே ஹிஜ்ரத் செய்வதற்கும் வசதி படைத்த உங்களை போன்றவர்கள் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லாதீங்க. ஏன் சொல்லாதீங்கன்னு அடுத்து சொல்றா, அலா துஹிப்பூன யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பவில்லையா? அவன் கேட்கிற வார்த்தையை பாருங்கள். எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்க மனுஷன் மேல அவர் சத்தியம் பண்ணி சொல்றாரு. அவருக்கு அல்லாஹ் அறிவுரை சொல்லுகிறார், உங்களை போன்ற வசதி படைத்தவர் இப்படிப்பட்ட சத்தியத்தை செய்ய வேண்டாம். அலா யக்ஃபிர் அல்லாஹு லக்கும், நீங்கள் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு செய்யாதீங்க. ஏன் செய்யாதீங்க? அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்க விரும்ப மாட்டீங்களாப்பா? இதுதான் நமக்கு மிக முக்கியமான ஒரு பாடம். நம் வாழ்க்கையில அநியாயம் செய்த, அக்கிரமம் செய்த, வரம்பு மீறிய எந்த தவறு செய்தவர்களாக இருக்கட்டும், நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி அவர்களை மன்னித்தால் அல்லாஹ் நம்மை மன்னிக்க தயாராக இருக்கிறான். எப்படி வேணா நீ தப்பு செஞ்சுட்டு போ, என்ன வேணா செஞ்சுட்டு போ. இது செய்பவர்களுக்கு நாம் பாவ மன்னிப்புக்கு எத்தனையோ வழிகளை தேடுகிறோம். தொழுகையை செய்கிறோம், இபாதத்தை செய்கிறோம், திக்ருகளை செய்கிறோம், நோன்பு வைக்கிறோம், தர்மங்களை செய்கிறோம், என்னென்ன வழிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதிலே மிக முக்கியமான ஒரு வழி, நமக்கு அநியாயம் செய்துடைய பாவங்களை மன்னிக்கும் பொழுது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு செய்தி பாருங்க. நம் வாழ்க்கையில இதெல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது இதுல 100ல 1%, 1000ல 10% நம் வாழ்க்கை நாம் நடைமுறைப்படுத்துகிறோமா? நம்ம உறவுக்காரங்க கல்யாணத்துக்கு கூப்பிடல, ஏதாவது நல்ல பங்கனுக்கு கூப்பிடல, தெரிஞ்ச முக்கியமான சங்கதிகள் நம்மளை கூப்பிடலன்னா இனிமே உன் வாழ்நாளிலே முகத்தை பார்க்கவே மாட்டேன், உன்னுடைய மௌத்துல கூட பங்கெடுக்கவே மாட்டேன்னு அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்பவர்கள் கூட உண்டு. நம்மள இருக்காங்களா இல்லையா? யாரா கல்யாணத்துக்கு பத்திரிக்காம வைக்காம போயிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. உறவுக்காரங்களை யாராவது சொல்லாமட்டா அது பாவமான விஷயமா? கட்டாயமா சொல்லி ஆகணுன்ற ஏதும் நிர்பந்தம் இருக்கிறதா? சொல்லி அழைச்சா துவா செய்வோம், சொல்லாம விட்டாலும் துவா செய்வோம். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பு என்ன? அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சகலைகளில் ஒரு சகலை அல்லாஹ்வின் தூதருக்கு சொல்லாமல் திருமணம் முடித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் எதுவுமே கவலைப்படல. கல்யாணம் முடிஞ்சுன்னு மறுநாள் சொன்னாங்க, பாரக் அல்லாஹு லக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வானாக. இப்ப சாதாரணமா கடந்து போனாங்க. சகலை கூப்பிடாம இருந்தா எவ்வளவு ரகலை நடக்கும். ஆனா அல்லாஹ்வின் தூதருடைய சகலையே சொல்லாம கல்யாணம் பண்ணிருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹுடைய சகோதரியத்தான் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவங்க திருமணம் செஞ்சாங்க. ஆனா அவங்க எந்த வகையான பிரச்சனையும் பண்ணவே இல்லையே, எந்த பிரச்சனைக்கும் அவங்க பெரிய ரகலை பண்ணல, துவா செஞ்சாங்க. நம்ம அப்படி துவா செய்வோமா? பதுவா செய்வோமா? அவ்வளவுதான், சாபத்தை சபிச்சு கொட்டி நாசமா போயிடுவோம். என்ன கூப்பிடாம கல்யாணம் பண்ணல, உன் வாழ்க்கையில நல்லாவா இருக்கும்?
என்னென்ன வாய்களை வார்த்தை வருதோ அத்தனையும் சொல்லி பொம்பளைங்களுக்கு சொல்லவே வேண்டாம். சும்மாவே நம்ம சும்மா வாயை போட்டு மென்னுட்டு கிடப்போம். இது ஏதோ சும்மா கிடைச்ச வாய்க்கு அவளுன்ற மாதிரி எதையாவது வச்சு பேசி பிசைஞ்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பை பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் வாழ்ந்த வாழ்க்கையை பாருங்கள், அபூபக்கர் சித்திக் அவர்களை உருவாக்கிய வாழ்க்கையை பாருங்கள். நம் வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டிய ஒரு செய்தி, அவ்வளவு பெரிய செய்திக்கே அல்லாஹ் சொல்லுகிறார் என்றால், அற்பத்திலும் அற்பமான சின்ன சின்ன சங்கடங்களுக்காக, சின்ன சின்ன அழைப்பில்லாததற்காக, சின்ன சின்ன பேச்சுக்களுக்காக நாம் பெரிய விஷயமாக உள்ளத்திலே பாரத்தை சுமக்காமல் அனைத்து பாரங்களையும் இறக்கி கீழே வைத்து அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டுறவனாக, சகோதரத்துவத்தோடு வாழுகிறவனாக, பிறரை மன்னிப்பதனால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுகிறவனாக நான் மாற வேண்டுமே தவிர அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாகிற மனிதராக என்னை ஆக்கி விடாத இறைவா, உனக்காகவே நான் நேசிக்கிறேன், உனக்காகவே வெறுக்கிறேன், உனக்காகவே மன்னிக்கிறேன். இறைவனுக்காக வாழுகிற வாழ்க்கைக்கு அல்லாஹ் அர்த்தம் கொடுக்கிற நன்மனிதராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை போன்ற ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை நம் வாழ்க்கையிலே வாழ்ந்து, யாரெல்லாம் நம்மை வெறுத்து ஒதுக்கினார்களோ, யாரெல்லாம் நம்மை பற்றி தப்பும் தவறமா பேசினார்களோ, நம்முடைய நடத்தையின் மூலமாக, நம்முடைய மன்னிப்பின் மூலமாக அவர்களையும் நம்மை இணங்கி வருகிற சகோதரர்களாக வாழ்ந்து வர்ணிக்கிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்ற சிறந்த பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.